இப்போ குரூப் ஃபோரு நியூ சிலபஸ் தமிழில் இருக்க இலக்கணத்தில் பார்க்குறோம். இதில் வந்து வினைமுற்று நம்ம எந்த தலைப்பு கீழே பார்க்குறோம்னா, வேர்ச்சொல் கொடுத்துட்டு இதெல்லாம் கேட்பாங்க. வினைமுற்று, வினையெச்சம் அப்படி கேட்கலாம். இல்லைன்னா வினைமுற்றை கொடுத்துட்டு அதில் வேர்ச்சொல் கேட்கலாம். அந்த ஹெட்டிங் கீழே வருது. அதில் நம்மளுக்கு வினைச்சொல் அப்படிங்கிறதும் நம்மளோட சிலபஸில் இருக்குது. வினைச்சொல்னால் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு செயலை குறிக்கிறதா வினைச்சொல். செயலை வினை என்றும் குறிப்பர். ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். ஆக்ஷன்ஸ் எல்லாமே வினைச்சொல் தான். அடுத்து வினைமுற்றுன்னு என்னென்னு பார்ப்போம். வினைமுற்று வினைமுற்று அப்படின்னா அந்த முடிஞ்ச வினை, ஓகேங்களா? இதுலேயே ஒரு மு வினைமுற்றுனா ஒரு வினை செயல் வந்து முடிஞ்சிருக்க மாதிரி இருக்கும். இப்போ மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். எழுதினால், பாடுகிறான், மேயும், இதெல்லாம் தான் வினைச்சொற்கள். இதில் வந்து இந்த சொற்கள்லாம் எப்படி இருக்கா, பொருள் வந்து முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்று வினை அல்லது வினைமுற்று என்பர். இப்போ எழுதினால் அப்படின்னு இது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. பாடுகிறான் அப்படின்னு இந்த வினை வந்து ஃபுல்லாக நம்ம சொல்கிறோம். அதனால் இது வினைமுற்று. வினைமுற்று ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடம் ஆகிய இடத்திலும் வரும். இதில் ஐந்து பால், ஐம்பால் எல்லாத்துலேயும் வரும். மூன்று காலம் வரும், மூன்று இடம் வரும். தன்மை முன்னிலை படர்க்கை இந்த மாதிரி மூன்று இடத்திலும் அனைத்திலும் வரும். இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். எது எதில் வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகைப்படும். இதுலலாம் கொஷின் வருமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம சும்மா பார்த்துக்கலாம். தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா அந்த ஆறு செயல்களுமே வந்து எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள். அந்த கொடுத்துருக்க சென்டென்ஸ்லேருந்து இது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தான் தெரிநிலை வினைமுற்று. இப்போ மாணவி கட்டுரை எழுதினால் இந்த மாதிரி ஃபுல்லாக கொடுத்தாங்கன்னா தான் நம்ம இது என்னது வெளி தெரிநிலை வினைமுற்றா இல்லையா அப்படின்னு தெரியும். வெறும் எழுதினால் அப்படின்னா அது நம்மளுக்கு வெறும் வினைமுற்று தான். அப்போ இதில் யார் செய்யறது? மாணவி. கருவி என்ன? தாளும் எழுதுகோலும், பேப்பர் பென்னு. நிலம்னா மாணவிங்கிறனால நம்ம ஸ்கூல்னு சொல்கிறோம். காலம் அப்படின்னா இறந்த காலம், எழுதினாள் அப்படின்னு வந்துருச்சு. செய்பொருள் என்ன செய்கிறாங்க? கட்டுரை தான் எழுதுறாங்க. செயல் என்ன பண்ணுறாங்க? எழுதுறாங்க. இப்போ எல்லாமே இந்த ஆறும் வெளிப்படையாக வந்துச்சுன்னா தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று அப்படின்னா பொருள், இடம், காலம், சினை, சினைனா உறுப்புகள், குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். காலத்தை வெளிப்படையாக காட்டாது குறிப்பு வினைமுற்றுனா. இப்போ அவன் நல்லவன், அவன் கெட்டவன் அப்படிங்கும்போது குறிப்பாக அந்த ஒரே ஒரு குணத்தை மட்டும் காமி சொல்லும், அதான் குறிப்பு வினைமுற்று. இந்த பொருளை மட்டும் வச்சு சொல்கிறது பொன்னன், அவன் பொன்னன் அப்படின்னா பொன், தங்கத்தை பற்றி சொல்கிறது. இடத்தை மட்டும் வச்சு ஒரு வினைமுற்று சொல்கிறாங்கன்னா தென்னாட்டார் அப்படின்னா தென் தென் பக்கமாக இருக்கவங்க அப்போ அது இடத்தை பொறுத்தது. காலம்னா ஆதிரையான் அப்படின்னா சித்திரையில் வர ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க ஆதிரையான் அப்படிங்கிறது. சினைனா கண், கண்ணா ஒரு உறுப்பு, அப்போ கண்ணன். அப்போ உறுப்பை வச்சு சொல்கிறனால இது சி குறிப்பு வினைமுற்றுல சினையில் வருது. பண்பு குணத்தம் சொல்கிறது, கரிய நிறத்தவன் அப்படிங்கிறது கரியன். தொழிலை வச்சு சொன்னால் எழுதுறவங்க எழுத்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரி இது இல்லாமல் ஏவல் வினைமுற்று வேங்கோல் வினைமுற்று இருக்குது. ஏவல் வினைமுற்றுன்னா நம்ம ஏவல் நம்ம பாடம் படி, அப்படி கடைக்கு போ அப்படின்னு ஒரு வேலையை சொல்கிற மாதிரி சொல்கிறது தான் ஏவல் வினைமுற்று. செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று. இது ஒருமை பன்மை ரெண்டு இடத்துலையும் வரும். எழுது அப்படின்னா ஒருத்தரை மட்டும் சொல்கிறது, எழுதுமின் எழுதுங்கள் அப்படிங்கிறது பன்மையில் சொல்கிறது. வேங்கோல் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்றுலாம் வேங்கோல் வினைமுற்று. இது ரெண்டு திணைகளையும் ஐந்து பால்களையும் மூன்று இடங்களையும் காட்டும் வேங்கோல் வினைமுற்று. அதோட விகுதிகள் என்னன்னு பார்த்தோம்னா க இய இய அல், கா இய இயர் அல் அப்படிங்கிறது. இந்த அந்த நாலு இதுலேயும் லாஸ்ட்டில் முடிஞ்சுச்சுன்னா அது வியங்கோல் வினைமுற்று. அது வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் அந்த மாதிரி இதுலேயும் வரணும். வாழ்கங்கிறது வாழ்த்துதல், ஒளிக அப்படிங்கிறது வைதல், ஒருத்தவங்க வையற திட்டுறது மாதிரி. வாலியர் வாரல். ஏவல் வினைமுற்றும் இதெல்லாம் வந்து வேணாம், இது சும்மா பார்த்துக்கலாம். விதித்தல் பொருளில் வரும் வியங்கோல் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. இயர் அல் ஆகிய இரண்டு விகுதிகள் தற்கால வழக்கில்லை, செய்யுள் வழக்கில் மட்டுமே உள்ளன. இப்போ இதில் நம்மளுக்கு என்ன தெரியணும்னா வினைமுற்று மட்டும்தான் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வினைமுற்றுன்னு என்னது? ஒரு செயல். இப்போ எழுதினால் அப்படின்னா வினைமுற்று. இதில் பாருங்கள், மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இதில் என்ன வினைமுற்று இருக்குது அப்படின்னா மேய்ந்தது. இறந்த கால வினைமுற்று எது அப்படின்னா படித்தான். இப்போ நடக்கிறான் அப்படின்னா இது நிகழ்காலம். உண்பான் அப்படின்னா இது எதிர்காலம். ஓடாது அப்படின்னா இதுவும் இனிமேல் ஓடாது அப்படின்னு சொல்கிறது எது எதிர்காலம். நீ படித்தான் அப்படிங்கிறது தான் இறந்த கால வினைமுற்று, படித்து முடிச்சிட்டான் அப்படிங்கிறது. பின்வருவற்றில் ஏவல் வினைமுற்றுனா ஓடு. இந்த லெசன்லேயே பாருங்கள், வினைமுற்றுக்கு உரிய வேர்ச்சொல்லை எழுதுக. இப்போ இங்கே வந்து நடக்கிறது அப்படிங்கிறது இந்த செயல் முடிஞ்சிருச்சு, அப்போ இது வினைமுற்று. இதோட வேர்ச்சொல் என்னென்னா நட. வேர்ச்சொல் எல்லாமே எப்படி இருக்கும்? ஒரு கட்டளையில் இருக்கும். ஏவல் சொல்கிற மாதிரி ஒரு கட்டளையில் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். நடக்கிறது நட, போனான் போ, சென்றனர் செல், உறங்கினால் உறங்கு, வாழிய வாழ், பேசினால் பேசு, வருக வா, தருகின்றனர் தா, பயின்றால் பயில், கேட்டார் கேள். இப்போ நம்மளுக்கு இந்த பக்கம் இருக்கிறத கொடுத்துட்டு கூட வினைமுற்று எதுன்னு கேட்பாங்க. அப்போ உறங்கு அப்படிங்கிறது வேர்ச்சொல், வினைமுற்று என்னன்னா உறங்கினால் உறங்கினான். அங்கே நம்மளுக்கு என்ன ஆப்ஷனில் இருக்கோ அந்த மாதிரி அந்த ஒரு செயல் வந்து முடிஞ்சிருக்கணும் ஃபுல்லாக, அதுதான் வினைமுற்று.